அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Viniya's Education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடந்த பத்து வருஷத்தில் T N P S C group two two ஏல கேட்கப்பட்ட திருக்குறள் கேள்விகள் part four video தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி மூணு பார்ட் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை பாருங்கள். இது வந்து part four video. இந்த பார்ட் ஃபோரோட திருக்குறள் கேள்விகள் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பார்ட்டுன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீன் கொஸ்டின் இது. இது வந்து டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லேயே இந்த கொஸ்டின் இருக்காது, நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து நான் உங்களுக்காக கலெக்ட் பண்ணி பிடிஎஃபாக ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் குரூப் டூ யூனிட் எயிட்டில் கேட்ட திருக்குறள் கொஸ்டின்ஸையும் நான் பிடிஎஃபாக ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதனால் இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். துறவை மேல் நெறி என்று உச்சத்தில் வைத்து படைக்கப்பட்டவை எவைன்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா இந்த அற இலக்கியங்கள் தான். அற இலக்கியத்தில் முதல் நூலாக இருக்கிறது எது அப்படின்னா இந்த திருக்குறள் அப்படிங்கிறது தான். அதனால தான் நான் இந்த கொஸ்டின் எடுத்து வச்சிருக்கேன். ஓகே, பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் உங்களுக்கு தெரியும், மொத்தம் பதினெட்டு. இந்த பதினெட்டு நூல்களில் பதினோரு நூல்கள் வந்து அற இலக்கியங்களாக சொல்லுவாங்க. ஓகே, அதுக்கு என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம ஷார்ட்கட் போட்டுக்கலாம். திருக்குறளை எழுதுனது யார் அப்படின்னா திருவள்ளுவர். இது நல்லாவே நம்மளுக்கு தெரியும். அடுத்து பாருங்க, நாலடியார் எழுதுனது யாருன்னா சமண முனிவர்கள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நாலடி கொடுத்தாதான் சமைக்க போவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இன்னா நாற்பது யாருன்னா கபிலர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இன்னா நீ காப்பி போட்டிருக்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இனிவை நாற்பது பூதம் சேர்ந்தனார். இனிமையான பூதம் இல்லை இனிப்பு சாப்பிட்டா பூதம் மட்டும் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, திரிகடுகம் நல்லாதனார். நல்லெண்ணெய் போட்டு தான் திரி போடணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஏலாதி வந்து கணித மேதாவியார். ஏலக்காய் சாப்பிட்டா கணிதம் வந்து கணிதத்துல மேதாவி ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, சிறுபஞ்ச மூலம் காரியாசான். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா மூலம் இருக்குது பார்த்தீங்களா, மூலம்னு ஒரு வியாதி இருக்குது, அது வந்து ஆசானுக்கு வந்துருச்சுன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து ஆச்சார கோவை வந்து யாருன்னா பெருவாயின் முள்ளியார். ஆசாவுக்கு நல்லா பெரிய வாயா இருக்குன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, நான்மணிக்கடிகை யாரு அப்படின்னா விளம்பி நாகனார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நாகப்பாம்பு என்ன செஞ்சிருச்சு, கடிச்சிருச்சு. அப்படி எதை கடிச்சதுன்னா கையை கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து முதுமொழி காஞ்சி யாருன்னா கூடலூர் கிழார். முதுமையானவங்க கூட சுமந்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, பழமொழி நானூறு முன்றுறை அரையனார். உம் பழ மூணு தினைக்கும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்து பார்க்கலாம். இதுதான் மொத்தம் பதினோரு அற இலக்கியங்கள், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொறுத்தக தாக்கத்திற்கு பேரும் தகைத்து எனும் குறளில் வள்ளுவர் எடுத்தாலும் உவமை எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த பொறுத்தகர் அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா ஆட்டுக்கெடா. ஓகே, இந்த குறள் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த குறள் வந்து பொருட்பாலில் அரசியல் அப்படிங்கிற இயல்ல காலமறிதல்ன்ற அதிகாரத்துல நானூத்தி எண்பத்தி ஆறாவது குறளா இருக்கு. ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொறுத்தகர் தாக்கத்திற்கு பேரும் தகைத்து. அதாவது ஊக்கமுடையவனது ஒடுக்கம் வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா பொறுத்தகர். பொறுத்தகர்னா என்னன்னா ஆட்டுக்கெடா. அந்த ஆட்டுக்கெடார் வந்து என்ன செய்யும் அப்படின்னா பகை வந்து இருக்கும் பொழுது என்ன செய்யும் அப்படின்னா பின்னாடி ஒரு பத்தடி போயிட்டு தா அதை தாக்குறதுக்காக வேகமா ஓடி வரும் இல்லையா, அந்த மாதிரியானது அப்படின்னு வந்து வள்ளுவர் இந்த குறள்ல சொல்றாரு. ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொறுத்தகர் தாக்கத்திற்கு பேரும் தகைத்து. ஓகே, நம்ம அடுத்து இது பார்க்கலாம்.
கண் மாசிலநாதல் அனைத்தரன் ஆகுல நீரபிற. மேற்கண்ட குறட்பாவில் இடம்பெறும் ஆகுல என்ற சொல்லிற்கான ஆங்கில சொல்லை தேர்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன சரியான விடைனா ஆப்ஷன் சி ஓவேஷன். அதாவது இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஆறாவாரம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஆகுல அப்படின்னா ஆறாவாரம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகே, இந்த குறள் வந்து அறத்துப்பாலில் பாயிரவியல்ல அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிற அதிகாரத்துல குறள் முப்பத்தி நாலா இருக்குது. ஓகே, இந்த குறள்ல வள்ளுவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். மனத்துக்கண் மாசிலன் ஆதல், அதாவது என்னன்னா மனதளவுல தூய்மையானவரா இருக்க வேண்டும். அனைத்திறன் ஆகுல நீரபிற, அதாவது என்ன அப்படின்னா மற்றதெல்லாம் வெறும் ஆறாவாரம் தான் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா பாரதிதாசன். இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வள்ளுவனை பெற்றதால அவங்க அப்பா அம்மா என்ன அப்பா அம்மாக்கு என்ன கிடைச்சிருச்சு, சன் கிடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். ஓகே, அடுத்து திருக்குறள் பாயிர இயலில் அமைந்துள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எவ்வளவு அப்படின்னா நாலு இயல் இருக்கு. பாயிரவியல்ல நாலு இயல் இருக்கு. ஓகே, திருக்குறள் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா முப்பால் அப்படின்னு சொல்லுவோமா. அது என்னென்ன பால் அப்படின்னா அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அறத்துப்பாலில் வந்து எத்தனை இயல் இருக்கு அதான் கொஸ்டினாக கேட்டிருந்தாங்க. அறத்துப்பாலில் வந்துட்டு நாலு, பொருட்பாலில் வந்து மூணு, இன்பத்துப்பாலில் வந்து ரெண்டு, நாலு மூணு ரெண்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அறத்துப்பால் இயல்கள் தானே கேட்டிருக்காங்க. அதனால நம்ம ஃபுல்லாகவே இந்த ஷார்ட்கட்டோட பார்த்துக்கலாம். அறத்துப்பால் இயல்கள் வந்து பாயிரவியல்ல வந்துட்டு நான்கு அதிகாரம் இருக்கு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நாளைக்கு பாய் வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். நாளைக்கு பாய் வாங்கிட்டு வந்துருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இல்லறவியல்ல இருபது அதிகாரம் இருக்கு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இல்லறம்னா வீடு தானே, வீட்டுக்கு வரப்ப ரெண்டு முட்டை வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து துறவியல், அதுல வந்து பதிமூணு அதிகாரம் இருக்கு. துறவி வந்து பதிமூணாம் நம்பர் பேய் வீட்டில் தான் இருக்காருன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஊழியல், அதுல வந்து ஒன்று, ஒரே ஒரு ஊழியன் தான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இலக்கண குறிப்பறிதல். செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். அடிக்கோடிட்ட சொல்லோட இலக்கண குறிப்பு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வயிற்றுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இழிவா சொல்றனால வயிற்றுக்கும் உம் வருது இல்லையா, அதனால இது வந்து என்னது இழிவு சிறு சிறப்பும்மை. இது என்னது இழிவு சிறப்பும்மை. ஓகே, இது வந்து எந்த அதிகாரத்துல இருக்குன்னு பார்க்கலாம். பொருட்பால்ல அரசியல்ல கேள்வி அப்படிங்கிற அதிகாரத்துல நானூத்தி பன்னெண்டாவது குறளா இருக்குது. ஓகே, இந்த குறளோட பொருள் என்னன்னு பார்க்கலாம். செவிக்கு உணவு இல்லாத பொழுது, அதாவது காதுகளுக்கு உணவாகிய அந்த கேள்வி அறிவு இருக்கு இல்லையா, அந்த கேட்கிற அந்த இது அது இல்லாத பொழுதுதான் சிறிது வயிற்றுக்கும் ஏயப்படும். இப்போ நிறைய நேரம் நம்ம படிச்சுட்டே இருக்கோம், கவனிச்சுட்டே இருக்கோம், ஒரு மாட்டம் மயக்கம் வர மாட்டம் இருக்கும். அப்படின்ற பட்சத்துல தான் அந்த வயிற்றுக்கு வந்து என்ன செய்யணும், நம்ம சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிற மாட்டம் வள்ளுவர் வந்து இந்த குறள்ல சொல்றாரு. அதாவது காதுகளுக்கு உணவாகிய கேள்வி அறிவு கிட்டாத சமயங்களில் சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் எதிர்ச்சொல். இடும்பை என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல்லை கண்டுபிடின்னு கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா இன்பம். ஆன்சர் என்ன? இன்பம். இடும்பை அப்படின்னா என்ன அர்த்தம்னா துன்பம்னு அர்த்தம். அதோட எதிர்ச்சொல் தான் கேட்க கேட்டிருக்காங்க. அதனால நம்ம இன்பம் அப்படின்னு அடிக்கணும். இந்த இடும்பை, கேண்மை இதெல்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு ரொம்ப பிடிச்ச வேர்டு. அதனால திரும்பி திரும்பி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இடும்பைனா என்னது? துன்பம். கேண்மைனா நட்பு. ஓகேவா? ஓகே, இப்போ இந்த பாடல் வந்து எதுல இருக்குன்னு பார்க்கலாம். பொருட்பாலில் அரசியல்ல இடுக்கண் அழியாமை அப்படிங்கிற அதிகாரத்துல குறள் எண் அறுநூத்தி இருபத்தி மூணாக இருக்குது. இந்த குறளோட பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். அதாவது இடும்பை அப்படின்னு நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா துன்பம். துன்பத்திற்கே துன்பம் கொடுப்பாங்க. யாரு அப்படின்னா இடும்பைக்கு இடும்பை படாதவர். துன்பத்தை கண்டு பயப்படாம அதை ஃபேஸ் பண்றவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அந்த துன்பத்திற்கே துன்பம் கொடுப்பாங்க அப்படின்னு இந்த பாடல்ல வள்ளுவர் வந்து சொல்றாரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இகல் அப்படின்னா என்னன்னா பகை அப்படின்னு அர்த்தம். இகல் அப்படின்னா என்னது? பகை அப்படின்னு வந்து அர்த்தம். அடுத்து பாருங்க, திரு அப்படின்னா செல்வம், பொறுத்தகர் அப்படின்னா நம்ம இப்பதான் பார்த்தோம் ஆட்டுக்கடான்னு. இடும்பை அப்படிங்கிறது துன்பம். என்னது? இடும்பை அப்படிங்கிறது துன்பம். ஓகே, அப்போ இதுக்கு என்ன answer? Four one two three. என்னது? Four one two three. அடுத்து பாருங்க, இவற்றில் எது திருவள்ளுவருக்கு வழங்காத பெயர்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா காளிங்கர். ஏன்னா இது மூணுமே அவருடைய பெயர் தான். இந்த காளிங்கர் அப்படிங்கிறது யாரு அப்படின்னா அந்த உரை எழுதியிருப்பாங்க இல்லையா திருக்குறளுக்கு பதின்மர், அதில் ஒருத்தர் தான் இந்த காளிங்கர். ஸோ அதுதான் வந்து ஆட் ஒன் அவுட்டாக இருக்குது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இது வந்து என்னன்னா யூனிட் எயிட்ல இருந்தது. அதனால வந்து இங்கிலீஷ்லேயும் இருக்கும் தமிழ்லேயும் இருக்கும். இங்கிலீஷில் இருக்கவங்க இங்கிலீஷில் பார்த்துக்கோங்க, தமிழில் சொல்கிறேன் பாருங்க. ஊழையும் உட்பக்கம் காண்பவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா விடாமுயற்சி உடையோர். யாரு? விடாமுட முயற்சி உடையோர். ஓகே, இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்துக்கலாம். பொருட்பாலில் அரசியலில் ஆள்வினை உடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் குறள் அறுநூத்தி இருபதா இருக்குது. இந்த குறளோட பொருள் பார்க்கலாம். ஊழையும் உட்பக்கம் காண்பர் உழைவின்றி தாளாது உங்கேற்றுபவர். அதாவது உழைவின்றி தாளாது உங்கேற்றுபவர் அப்படின்னா என்னன்னா சோர்வு இல்லாம இடைவிடாம முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எந்த ஒரு தடங்கள் வந்தாலும் ஊழையும் உட்பக்கம் காண்பர். அதாவது அந்த தடங்கல்களை எல்லாம் தாண்டி அந்த தடங்கல்களை வந்து புறங்காட்டி ஓட செய்யற லெவலுக்கு இவங்க வந்து என்ன செய்வாங்க, சோர்வு இல்லாம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி வள்ளுவர் இந்த குறள்ல சொல்றாரு. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு தூதுவனின் குணங்களாக திருவள்ளுவர் எவற்றை கூறுகிறார்னு கேட்டிருக்காங்க. இது வந்து இந்த குறள் படிக்கல அப்படின்னா உங்களுக்கு நாலு ஆப்ஷனுமே ஆட் ஆகிற மட்டும்தான் இருக்கும். இல்லை இன்னொரு ஆப்ஷன் கொடுத்து எல்லாமே சரி அப்படி அனைத்தும் சரின்னு ஒரு ஆப்ஷன் தருவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தாலுமே நம்ம அதை தான் நம்ம செலக்ட் பண்ணியிருப்போம். ஸோ எல்லாருமே எல்லாமே மேட்ச் ஆகிற மட்டுமே இருக்கும். ஆனால் இதுக்கு என்ன சரியான விடை அப்படின்னா தூய்மை, துணைமை, துணிவு. ஓகே, இந்த குறள் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த குறள் பாருங்க, பொ பொருட்பால் அமைச்சியல்ல தூதுன்ற அதிகாரத்துல குறள் அறுநூத்தி எண்பத்தி எட்டா இருக்கு. இந்த குறள்ல வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா தூய்மை, துணைமை, துணி உடைமை இம்மூன்றின் வாய்மை வழி உரைப்பான் பண்பு. அதாவது ஒரு தூதுவனுடைய பண்பு என்ன அப்படின்னு சொல்லி, தகுதி என்ன அப்படின்னு சொல்லி இந்த குறள்ல வந்து சொல்லியிருப்பாரு. என்ன அப்படின்னா தூய்மையா, அதாவது தூய்மை, தூய ஒழுக்கத்தோட இருக்கணும். என்னது தூய்மைனா தூய ஒழுக்கத்தோட இருக்கணும், துணைமை இருக்கணும், அடுத்து துணிவு இருக்கணும். இந்த மூணு விஷயமுமே இருக்கணும். யாருக்கு? அந்த தூது செல்றவனுக்கு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து இந்த குறள்ல சொல்றாரு. ஓகே, இங்க அதுதான் கேட்டிருக்காங்க. தூது போறவனுடைய இது என்ன அப்படின்னு சொல்லி, குணங்கள் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்ஷன் டி தூய்மை, துணைமை, துணிவு, இதுதான் ஆன்சரா வரும்.
ஓகே, அடுத்த கொஷின் நம்ம பார்க்கலாம். ஓகே, அடுத்த கொஷின் பாருங்கள். இது ஒரு பேஜ் ஃபுல்லாக ஃபோட்டோ எடுத்தனால குட்டியாக தெரியுது. ஓகே, நம்ம இதை நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணி பார்க்கலாம். நெய்யால் எரி நுதுப்பேம் என்றற்றால் கவ்வையால் காமம் நுதுப்பேம் எனல் என்னும் குறளில் நுதுப்பேம் என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா அவித்தல் அப்படிங்கிறத ஆன்சராக இருக்கும். ஓகே, நம்ம என்ன எங்கே கொடுத்துருக்காங்க, இந்த குறள் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்கலாம். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா காமத்துப்பாலில் களவியல்ல அலர் அறிவுறுத்தல் அப்படிங்கிற அதிகாரத்தில் குறள் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டாக இருக்குது. இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, நெய்யால் எரி நுதுப்பேம் என்றற்றால் கவ்வையால் காமம் நுதுப்பேம் எனல். அதாவது பிறருடைய பழி சொல்லுக்கு பயந்து காமத்தை அடக்குவோம் அப்படின்னு முயற்சி செய்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து நெருப்பை கொண்டு நெருப்புல வந்து நெய்யை ஊற்றி அணைக்கிறதுக்கு முயற்சி செய்யறது போல அப்படின்னு வந்து இந்த குறளில் வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த குறளில் வந்து இந்த நுதுப்பேம் அப்படிங்கிறதுக்கு தான் அர்த்தம் கேட்டிருந்தாங்க. அப்படின்னா அவித்தல் அப்படின்னு அர்த்தம். அவித்தல் தான் இந்த நெருப்பு, அந்த மாதிரி ஆங்கிளில் பொருள் தரக்கூடிய ஒரு வார்த்தை இது. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஞாலம் கருதினும் கைகூடும். மேற்கூறிய திருக்குறளின்படி ஒருவர் உலகம் முழுவதையும் கைப்பற்ற கருதினால் அவர் எந்த இரண்டை அறிந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன ஆன்சர்னா இங்க பாருங்க, ஆப்ஷன் பி ரெண்டு மட்டும். அதாவது காலமும் இடமும் அறிந்து. என்னது? காலமும் இடமும் அறிந்து வந்து செயல்பட வேண்டும். இங்கே நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி வச்சிருக்கனால இதை வந்து மார்க் பண்ண முடியல. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு மேலே காட்டினேன். ஓகே, இதுக்கு இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இது வந்து பாருங்க, பொருட்பாலில் அரசியல் அப்படிங்கிற இயல்ல காலம் அறிதல் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தில் குறள் நானூற்றி எண்பத்தி நாலாக இருக்குது. ஞாலம் கருதினும் கைகூடும். அதாவது இந்த உலகத்தையே நம்ம வெல்ல நினைச்சாலும் வென்று விடலாம். எப்போ அப்படின்னா காலம் கருதி இடத்தால் செய்யின். அதாவது என்னன்னா அதுக்கான தகுந்த காலத்தை வந்து எண்ணி தகுந்த இடத்தை எண்ணி செயல்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த உலகத்தையே நம்ம கைக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சாலும் கூட அது வந்து நடக்கும் அப்படின்னு வந்து என்ன சொல்றாரு வள்ளுவர் வந்து சொல்றாரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா கால்டுவெல். ஓகே, இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா உலகத்துல நாகரிகம் அழிஞ்சாலும் பரவாயில்ல, திருக்குறள் கம்பன் காவியம் இருந்தால் போதும், அதை வந்து என்ன செஞ்சுக்கலாம், கால் பண்ணி சிறப்பு, அதாவது வெல்னா வெல்டன்னு சொல்றோம் இல்லையா, சிற சிறப்பாக செயல்படுறதுக்கு, அதுக்கு வந்து கால் பண்ணி சிறப்பாக புதுப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. கால் பண்ணி திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், கால் பண்ணி சிறப்பாக புதுப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வினியாஸ் எஜுகேஷன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.